أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தில் தாயோடு ஒரு சம்பவம், தந்தையோடு ஒரு சம்பவம். இதை எவ்வளவு அழகா அல்லாஹ் தஆலா காமிக்கிறான் பாருங்க. குழந்தையாக இருக்கும் போது தாயோடு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாண்டி, பின்பு பக்குவம் அடையக்கூடிய நேரத்தில் தந்தையோடு இருக்கக்கூடிய அந்த பாண்டி அல்லாஹ் தஆலா இப்படிதான் குர்ஆன்ல கொண்டுட்டு வரான். இப்போ முதலாவது விஷயத்தை பாருங்கள். சூரா இப்ராஹிம், சூரா பேர் இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்தில் நடந்து கொண்டது ஒன்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடப்படுகின்றது, உங்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பிறந்திருக்கக்கூடிய குழந்தையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொண்டு சென்று பாலைவனத்தில் விட்டு வாருங்கள். இது அல்லாஹுடைய கட்டளை. நாம் எல்லாருமே அனைவர்களும் தெரிந்து புரிந்து வைத்திருக்கக்கூடிய இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை சூரத்துல் அஹ்காஃபினுடைய பதினான்காவது வசனத்தில் தாய்மையோடு நீங்கள் சேர்த்து பாருங்கள். தாய்மை உணர்வோடு, அந்த பாசத்தோடு, அந்த பாச பிணைப்போடு இந்த சம்பவத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்ப இந்த இடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை கொண்டுட்டு போறாங்க. கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தி ஆறாவது வயதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்த குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இருபது இருபத்தஞ்சு வயசுல திருமணம் நடந்திருந்தா ஐம்பத்தஞ்சு வருஷமா குழந்தை இல்லை. ஐம்பத்தஞ்சு வருஷம், அஞ்சு வருஷம் இல்ல, ஐம்பத்தி அஞ்சு வருஷங்களாக குழந்தை இல்லாமல் இருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷம் கழிச்சு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். இந்த குழந்தையையும் மனைவியும் கொண்டு சென்று விட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றான். கொண்டுட்டு போய் விடுறாங்க. கொண்டுட்டு போய் விடக்கூடிய நேரத்தில் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் விட்டுட்டு போகக்கூடிய நேரத்தில் இது அல்லாஹ்வுடைய கட்டளையா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமான் பதில் சொன்னதுமே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம், அப்ப நீங்க போங்க, அவன் எங்களை பார்த்துக் கொள்வான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த குடும்பத்தையும் எப்படி கொடுத்தான் பாருங்க. சாதாரண குடும்பம் அல்ல, ஈமானுடைய உச்சத்தில் இருக்கிறாங்க. அப்ப நீங்க போங்க, அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். இப்ப போகக்கூடிய நேரத்தில் ஃபேமிலி மெம்பர் ஆச்சு, குடும்ப தலைவர் மனசு கேட்கல, அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறாங்க. அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறாங்க. ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம். அல்லாஹ்வே எங்களுடைய இரட்சகனே, முஹர்ரம் பைத்திகல் முஹர்ரம், இந்த ஹரம் ஷரீஃபுக்கு பக்கத்தில் இந்த இடத்தில் எந்த நன்மையும் இல்லாத, அதாவது புற்பூண்டுகள் இல்லாத, விவசாயம் இல்லாத நிலப்பகுதியில் என் குடும்பத்தை, என் சந்ததியை நான் விடுகின்றேன், நான் விட்டு வர உன்னுடைய கட்டளைக்காக நான் விட்டு செல்கின்றேன், குடியமர்த்திருக்கின்றேன். ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத்த ஃபஜ்அல் அஃஇதத்தன் மினன் நாஸி தஹ்வி இலைஹி. இவர்களின் பக்கம் இவர்களின் பக்கம் இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய உள்ளத்தை நளினமானதாக நீ திருப்பி வைப்பாயாக. ஏனென்றால் ரீசன், இவர்கள் உங்களுக்கு உனக்கு தொழுகையாளியாக இருக்க வேண்டும். லியுகீமுஸ் ஸலா, பாலைவனத்துல விட்டுட்டோன்றதுனால கஷ்டத்துல உன்னை வணங்காம விட்டுற போறாங்க. உன்னுடைய தொடர்புல எந்நேரமும் இருக்கணும், ஏன் தொடர்பு இல்லைன்னா பிரச்சனை இல்லை. எப்படிப்பட்ட ஈமானுடைய வார்த்தையை பாருங்க. கடுமையான சிரமமான நேரம், சோதனைக்குள்ளான நேரம், இந்த நேரத்திலும் அவங்க அதை மென்ஷன் பண்றாங்க. லியுகீமுஸ் ஸலாத்த, தொழுகையை இவர்கள் நிலை நிறுத்துவதற்காக எல்லா விதமான சௌகரியத்தையும் அதற்கு நீ ஆக்கி வைப்பாயாக. வர்சுகுஹும் மினத் தமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன், இவர்களுக்கு நீ உன் புறத்திலிருந்து உணவளிப்பாயாக, இவர்கள் உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக இருக்கட்டும். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நீண்ட நெடிய துவா, ஒரு ருக்கு ஃபுல்லா. அதுல இந்த சப்ஜெக்ட் வரக்கூடிய துவாவை மட்டும் நான் ஓதி காமிச்சிருக்கிறேன். இப்ப இந்த துவாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சுட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க பலஸ்தீனுக்கு. இப்ப இங்க இருக்கக்கூடிய ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் தண்ணீர் தீர்ந்து போச்சு. தண்ணீர் இல்லாத இந்த நேரத்தில் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் சுத்தி சுத்தி பார்க்கிறாங்க, யாரேனும் எங்கேனும் இருக்கிறார்களா, வருகிறார்களா. குழந்தை அழ ஆரம்பித்து விட்டது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழ ஆரம்பிக்கிறாங்க. தண்ணீர் யாராவது வச்சிட்டு இருக்கிறாங்களா, அங்கேயாவது மக்கள் தெரிகிறாங்களா அப்படின்றதை இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மேட்டு பகுதிக்கு, அந்த மேட்டு பகுதியை தான் இன்று சஃபா மர்வா என்று சொல்கின்றோம். இந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்கக்கூடிய அந்த மேட்டு பகுதியினுடைய இந்த உச்சி இங்கிருந்து இந்த உச்சி, இந்த உச்சி இங்கிருந்து இந்த உச்சி, உச்சிக்கு சென்று பார்க்கிறார்கள் அந்த பக்கம் யாராவது இருக்கிறார்களா என்று. மகனுடைய அழுகைக்காக ஒரு தாய் குழந்தைக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்ற பாச போராட்டத்திற்கு இடையில் அல்லாஹு தாலா ஒரு நிஅமத்தை கொடுக்கின்றான். வானவர்களை கொண்டு ஜம்ஜம் நீரை அல்லாஹ் தாலா அந்த இடத்திலிருந்து கொண்டு வருகின்றான். இன்று வரைக்கும் அப்படி ஒரு பாலைவனத்தில் அவ்வளவு அழகான ஒரு நீரூற்று எங்கும் கிடையாது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருந்த பாசம் எவ்வளவு கெட்டியானது, இந்த குடும்பத்தார்களுக்கு அல்லாஹின் மீது இருந்த ஈமான் எவ்வளவு தூய்மையானதோ, அந்த ஈமானுடைய தூய்மையான வெளிப்பாடு இன்று வரைக்கும் உலகத்தினுடைய தூய்மையான நம்பர் ஒன் தண்ணி ஜம்ஜம் தண்ணி.
ஜம்ஜம் தண்ணீரை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்தான். இந்த ஈமான் எப்படி வற்றவே வற்றாதோ, இவர்களுடைய புகழ்ச்சி எப்படி வற்றவே வற்றாதோ, ஐயாயிரம் ஆண்டுகள் முடிந்து விட்டது, இன்று வரைக்கும் நாம் துஆ செய்கின்றோம். யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கருணை புரி, இப்ராஹிமின் மீதும் இப்ராஹிமுடைய குடும்பத்தார்களின் மீதும் நீ எப்படி கருணை புரிந்தாயோ, இனி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், அவர்களும் அத்தஹியாத்தில் ஓதுவார்கள். யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கருணை புரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் நீ எப்படி கருணை புரிந்தாயோ அப்படி நீ கருணை புரி. உலகம் அழியும் நாள் வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது அல்லாஹு தஆலா செய்த கருணையை பற்றியும் பரக்கத்து பற்றியும் ஒவ்வொரு முஸ்லிமும் அத்தஹியாத்தில் கேட்டுக்கொண்டே இருப்பார். இப்படிப்பட்ட புகழ்ச்சிக்கு அவர்களுடைய ஈமானை அல்லாஹு தஆலா முன்னுதாரணமாக ஆக்கினான். இந்த ஜம்ஜம் நீரையும் இருவர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய பாச போராட்டத்தினுடைய தூய்மையான வெண்ணிறமாக, இன்று வரைக்கும் கெடாத நீராக, இன்று வரை வற்றாத நீராக இருவர்களுடைய இந்த பாச போராட்டத்திற்கு இடையில் வெளியான இந்த நீரை நாம் இந்த இடத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த நீருக்கு பின்னால் இந்த நீரில் வெறுமனே ஷிஃபாவை மட்டும் வைக்கவில்லை, ஒரு தாய் மகனுடைய பாசத்தையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான், ஒரு குடும்பத்துடைய ஈமானை அல்லாஹ் வைத்திருக்கின்றான், ஒரு குடும்பத்தினுடைய தியாகத்திற்கு பின்னால் இந்த தண்ணீரை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அல்லாஹுக்காக அவர்கள் செய்த தியாகத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட தண்ணீரை அல்லாஹு தாலா கொண்டு வந்து நமக்கு நினைவூட்டியிருக்கின்றான். இந்த இடத்தை நாம் ஆழமாக தாய் மகனுடைய பாச விஷயத்தில் நாம் இணைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா அன்று அவர்கள் இந்த உச்சியிலிருந்து அந்த உச்சி, அந்த உச்சியிலிருந்து இந்த உச்சி, இது மகனுக்காக ஓடினார்கள். இன்று அல்லாஹு தாலா ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய, உம்ராவிற்காக செல்லக்கூடிய ஒட்டுமொத்த ஹாஜிகளின் மீதும் அதை அமலாக்கி விட்டான். எல்லாரும் செய்யுங்கள், எல்லோரும் செய்யுங்கள், சஃபா மர்வாக்கு மத்தியில் சரி செய்யுங்கள். அவர்கள் தண்ணீருக்காக போனாங்க, அவர்கள் தங்களுடைய சொந்த தேவை தண்ணீருக்காக அவர்கள் மகனுக்காக போனார்கள். இந்த தாய் மகனுடைய பாசத்தை அல்லாஹு தாலா சஃபா மர்வாக்கு இடையில் சரி செய்யும்படி அல்லாஹு தாலா ஒவ்வொரு ஹாஜிகளுக்கும் செல்லக்கூடியவர்களுக்கும் இதை அல்லாஹ் கடமையாக்கி விட்டான். பின்பு இப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்து வந்ததற்கு பின்னால், வளர்ந்து வந்து அவர்கள் பெரியவர்களாக மாறியதற்கு பின்னால் இந்த இடம் டீனேஜுக்கு வராங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இப்போ டீனேஜ்ல வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு கனவை காட்டுகின்றான். இந்த கனவு பார்க்கறதுக்கு முன்னாடி அல்லாஹு தாலா பேசக்கூடிய இரண்டு வசனங்களை பாருங்கள். தனது தந்தையோடு இந்த தாவா பணியை செய்துவிட்டு தந்தை விரட்டியதற்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியே வந்து அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள். ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் சாலிஹானவர்களிலிருந்து எனக்கு ஒரு குழந்தையை நீ தருவாயாக.
எனக்கென்று யாரும் இல்லை, என்னுடைய இரத்த பந்த உறவாக இருந்த தந்தை என்னை விரட்டி விட்டார், இந்த அடிப்படையில எனக்கு ஒரு மகனை தருவாயாக அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஃபபஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம், அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒரு ஆண் மகனை கொண்டு நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுப செய்தி சொன்னோம், நற்செய்தி கூறினோம். ஹலீம், அவர் பொறுமைசாலியாக இருக்கக்கூடியவர். பிறக்க போகும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹலீம் என்றால் பொறுமையை தாண்டி சகிப்புத்தன்மை உடையவர். எவ்வளவு பொறுத்தாலும் அதற்கு மேல் இருக்கக்கூடிய அந்த பொறுமைக்கு சகிப்புத்தன்மை. இப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ற ஆண்மகனை நாம் தரப்போகின்றோம், அவர் சகிப்புத்தன்மை உடையவராக இருப்பவர் என்று அல்லாஹு தாலா குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே அவர்களுடைய கேரக்டரை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். இப்ப இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். வளர்ந்து டீனேஜில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நடமாடக்கூடிய வயதை எட்டிய நேரத்தில், ஒரு பதிமூன்று பதினான்கு வயது, வெளி உலகத்தை அறிந்து கொள்ளக்கூடிய, தந்தையோடு அறிந்து கொள்ளக்கூடிய அந்த வயதை அவர்கள் டீனேஜிற்கு வந்தவுடன் கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக, என் அருமை மகனே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம பார்க்க வராங்க. யா புனைய, என் அருமை மகனே, இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக, உன்னை அறுத்து பலியிடுவதை போன்று நான் கனவு கண்டிருக்கின்றேன். ஃபன்துர் மாதா தரா, இதை பற்றி நீ என்ன கருதுகிறாய் இப்படின்னு கேட்கிறாங்க. யோசிக்காம இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இதுதான் அல்லாஹ் தஆலா சொன்னான், நாம் பொறுமைசாலியாக வரை கொடுக்க இருக்கின்றோம். கால யா அபதி, என் அருமை தந்தையே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தை ஆசர் அவர்களை பார்த்து எந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்களோ, யா அபதி, என் அருமை தந்தையே, இதையே இவர்களுடைய மகன் இவர்களை பார்த்து எவ்வளவு அழகாக பயன்படுத்துகின்றார். யா அபதி இஃஅல் மா துஅமர், உங்களுக்கு எது ஏவப்பட்டதோ அதை நீங்கள் செய்யுங்கள், அவ்வளவுதான். அல்லாஹ் அதை தானே சொன்னான், யா அபதி இஃஅல் மா துஅமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். அல்லாஹ் நாடினால், இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை பாருங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிமூன்று வயதில் யூஸ் பண்றாங்க தன்னுடைய தந்தை கிட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க, இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், அல்லாஹ் நாடினால் பொறுமைசாலிகளில் ஒருவராக நீங்கள் என்னை பெற்றுக் கொள்வீர்கள். நீங்க செய்யுங்க, எதை நீங்கள் கனவில் கண்டீர்களோ, அல்லாஹ் உங்களுக்கு எதை ஏவி இருக்கின்றானோ அதை நீங்கள் செய்யுங்கள். இப்ப ரெண்டு பேரும் ஒரு மனதாக வந்துட்டாங்க. அவர் அறுபட முனைகிறார், இவர் அறுக்க முனைகிறார். அல்லாஹினுடைய கனவை நனவாக்குவதற்காக இருவர்களும் முனைந்து விட்டார்கள். ஈமானுடைய உதாரணம்னா இப்படி இருக்கணும். அல்லாஹின் முன்னால் இருவர்களுமே தாழ்கிறார்கள். ஃபலம்மா அஸ்லமா வதல்லஹு லில் ஜபீன், அல்லாஹ்விடத்தில் பணிந்தவர்களாக இருவர்களும் சரணடைந்த பொழுது, இதிபத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன். அல்லாஹ்வே பாராட்டிட்டான். இப்படி பாராட்ட பெறணும். நாம் இப்ராஹிம் அவர்களை சில விஷயங்களை கொண்டு சோதித்தோம். ஃபஅத்தம்மஹுன்ன, எல்லாத்திலையும் சென்டம், நூத்துக்கு நூறு, எதை பற்றியும் அவர்களுக்கு கவலை இல்லை. அல்லாஹுக்காக சரணடைவதற்காக முழு மூச்சாக இறங்கி விட்டார்கள். முழுமையான ஈமானின் அடிப்படையில் வாழ்ந்தார்கள். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அப்படியா அப்படின்னா, நிறைய பேர் டைலாக் பேசுறாங்க. திறமையான விஷயங்கள் செய்யும் போது புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா? இங்க ஈமான்ல பாருங்க, புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமான் எப்படியோ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமானும் அப்படி. என் அருமை தந்தையே, உங்களுக்கு ஏவப்பட்டதை நீங்கள் செய்யுங்கள். ஃபலம்மா அஸ்லமா வதல்லஹு லில் ஜபீன், இருவர்களும் முழுமையாக முழுவதுமாக அல்லாஹ்விடத்தில் அறுப்பதற்கும் அறுபடுவதற்கும் பணிந்த பொழுது, கட்டுப்பட்ட நேரத்தில், வனாதைனாஹு ஐயா இப்ராஹிம், நாம் இப்ராஹிமை அழைத்தோம். யா இப்ராஹிம், ஐயா இப்ராஹிம், கத் சத்தகத்தர் ருயா, கத் சத்தகத்தர் ருயா, நீங்கள் கண்ட கனவை நனவாக்கி விட்டீர்கள், உண்மைப்படுத்திட்டீங்க, சரியா போச்சு. நீங்கள் எந்த கனவை கண்டீர்களோ அதை செய்வதற்காக நீங்கள் எப்போது முனைந்தீர்களோ, உங்களுடைய மகன் எப்போது முனைந்து வந்தாரோ அப்போவே அது நீங்க பாஸ் ஆயிட்டீங்க. இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், நிச்சயமாக நல்லவர்களுக்கு முஹ்சினீன்களுக்கு இவ்வாறே நாம் கூலி கொடுக்கின்றோம் என்று சொல்லி இப்ப அல்லாஹ் பேசுறான் சில விஷயத்தை. இன்னஹாதா லஹுவல் பலாஉல் முபீன், இது ஒரு மகத்தான சோதனையாக உங்களுக்கு நாம் ஆக்கினோம். அல்லாஹ்வே சொல்றான், இது ஒரு மகத்தான சோதனை. அடியார்கள் சொல்றதில்லை, எனக்கு வந்த சோதனை மாதிரி. சோதனை கொடுத்த ரப்பு பேசுகின்றான். இது ஒரு மகத்தான சோதனை அவர்களுக்கு கொடுத்தது, மிகப்பெரிய சோதனை. வஃபதைனாஹு பிதிபிஹின் அஸீம், இப்போது அதற்கு பகரமாக இந்த கடாவை, இந்த ஆட்டை நீங்கள் அருங்கள் என்று சொல்லி, வதரக்னா அலைஹி ஃபில் ஆகிரீன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறுமையில் நாம் பார்ப்போம். சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமின் மீது சலாம் உண்டாகட்டும். அல்லாஹ் கிட்ட இருந்து சுப செய்தி கிடைச்சதுக்கு பிறகு இந்த உலகம் போற்றினால் என்ன, இந்த உலகம் தூற்றினால் என்ன, இந்த உலகம் திட்டினால் தான் நமக்கு என்ன? அல்லாஹ் கிட்ட இருந்து சர்டிபிகேட், சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று அல்லாஹு தாலா வாழ்த்து தெரிவிக்கின்றான். கங்க்ராச்சுலேஷன். கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், நிச்சயமாக நல்லவர்களுக்கு இவ்வாறே நாம் கூலி கொடுக்கின்றோம். இன்னஹு மின் இபாதினல் முஃமினீன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஃமினான நம்முடைய அடியார்களில் ஒருவராக இருந்தார் சொல்லிட்டு இப்ப அடுத்த சுப செய்தி காத்திருக்கு. இதுதான் பாயிண்ட், இதுதான் இவ்வளவு தூரம் வந்த. ஒரு மகனை அறுபது ஐம்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு கொடுத்து அறுப்பதற்காக சோதனை கொடுத்து அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜெயிச்சு வெற்றி கண்ட உடனே அடுத்த அன்பளிப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காத்திருக்கு. வபஷ்ஷர்நாஹு பிஇஸ்ஹாக நபிய்யம் மினஸ் சாலிஹீன். இப்போ இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுப செய்தி கூறுகின்றான். அடுத்து ஒரு மகன் பிறக்கப் போகின்றார். அது சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அவரும் நபியாக இருப்பார். நபியம் மினஸ் சாலிஹீன், சாலிஹீன்களில் கட்டுப்பட்டவராக இருப்பார். இப்போ அவர் அடுத்தடுத்த கட்டங்களில் அவர்களுடைய மகனார் நபி, அவருடைய மகனார் நபி என்பதையெல்லாம் அல்லாஹு தஆலா மிக தெளிவாக பேசி முடிப்பதை நாம் காணுகின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, நபிமார்களுடைய வரலாற்றுக்கு இடையில் இந்த தந்தை மகன் என்ற பந்தமும் தாய் மகன் என்ற பந்தமும் இந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா குர்ஆனில் மிக அழகாகவும் சுருக்கமாகவும் வட்டுருக்கமாகவும் நமக்கு உணர்த்தும்படி பேசுகின்றான். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக நுட்பமான விஷயம், அல்லாஹு தாலா ஒரு ஆண் ஒரு பெண் என்று இணைத்து அதற்கு பின்னால் குழந்தைகளாக கொண்டு வந்து இருப்பதே பிள்ளைகள் பெற்றோர்களை மதிக்க வேண்டும் என்ற நுட்பத்திற்காகத்தான். இது நம்பர் ஒன். இரண்டாவது, நபிமார்களாகவே இருந்தாலும் தங்களுடைய பெற்றோர்களை அவர்கள் மதித்தே ஆக வேண்டும். அல்லாஹுக்கு அடுத்ததாக நபிமார்களுக்கும் ஒரே பொது சட்டம், பெற்றோர்களிடத்தில் அவர்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களிடத்தில் அவர்களுடைய கண்ணியத்தை அவர்கள் பாதுகாக்க வேண்டும். அவர்களுடைய உள்ளம் மனம் புண்படும்படி நடக்கக்கூடாது என்ற விஷயத்தை அல்லாஹு தாலா நபிமார்களுக்கும் ஏவி இருக்கின்றான். தங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்ளும்படிதான் நாம் ஆக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய நுட்பங்களிலிருந்து நமக்கு அழகான இந்த விஷயங்கள் புரிகின்றது. எனவே அல்லாஹு தாலா யாருக்கு பெற்றோர்களை கொடுத்திருக்கின்றானோ தயவு செய்து சொர்க்கத்தை அவர்களில் நீங்கள் தேடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக நமக்கு கிடைத்த ஹதீஸ் மிக ஆழமான விஷயத்தை கொண்டிருக்கின்றது. யாருக்கு வயதான பெற்றோர்கள் இருந்து அல்லது பெற்றோர்களில் ஒருவர் இருந்து, தாய் தந்தை ரெண்டு பேரும் இருக்கிறாங்க அல்லது ஒருத்தவங்களா இருக்கிறாங்க, இதுல வரக்கூடிய ஹதீஸ்ல சேர்ந்து வரக்கூடிய விஷயமே அவர்கள் வயதானவர்களாக இருக்கிறாங்க. இப்படி இருந்து எந்த மகனோ மகளோ சொர்க்கம் செல்லவில்லையோ அவன் நாசமாகட்டும். அல்லாஹு தஆலா சொர்க்கத்திற்கான ஒரு பாலத்தை உங்களுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். வயதான பெற்றோர்கள் உங்களிடத்தில் இருக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு சொர்க்கம் செல்வதற்கு அல்லாஹு தஆலா இலகுவான ஒரு வே, உங்களுக்கு பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களுடைய துஆவை பெற்று அவர்களுடைய உள்ளம் கோணாமல் நடந்து அல்லாஹ்விடத்தில் பொருத்தத்தை பெறுவதற்கான ஒரு பாக்கியத்தை, வாய்ப்பை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கின்றான் என்பதை ஆழமாக நம்மால் உணர முடிகின்றது.
எனவே பெற்றோர்கள் யாருக்கு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கண்ணியம் செய்யுங்கள், அவர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள், அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். உங்களை ஆண்மகனாக அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான். உங்களுடைய தாய்மார்களை உங்களுடைய தந்தைமார்களை அழகான முறையில் அரவணைத்து கவனியுங்கள். அல்லாஹு தாலா அதில் அழகான ஒரு நன்மையை வைத்திருக்கின்றான், அதில்தான் சொர்க்கத்தையும் வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக பின்பற்றக்கூடிய மக்களாகவும் அதை தெளிவாக விளங்கக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.